என்ன பாஜக திரும்ப அதிமுகவுக்கு கொக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் காலையில இருந்து ஒரு சில நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னன்னா amit shah அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணிக்காண்டி எப்பயுமே எங்களோட கதவுகள் வந்து திறந்துதான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் amit shah அவர்களே வந்து சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ்ல வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு பாஜகவோட ஆதரவாளர்களும் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இப்பதானப்பா அதிமுக கூட கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி விட்டு வெளியே வந்தீங்க, திரும்ப என்ன வந்து கூட்டணிக்கான கதவு வந்து திறந்திருக்குன்னு சொல்றீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்துல வந்திருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கிற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கெல்லாம் வந்து அவங்க கூட கூட்டணி வைக்க விருப்பமே இல்லை, அவங்க வேணா அவங்களோட கதவுகளை வந்து திறந்து வச்சுக்கட்டும், ஆனா எங்களோட கதவுகள் வந்து எப்பவோ மூடியாச்சு, திரும்ப வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற எண்ணமே வந்து கிடையாது. மொத வந்து அவங்க எங்களுக்கு தோழமை கட்சியா வந்திருந்தாங்க, ஆனா இப்ப வந்து எங்களுக்கு எதிரி மாதிரி வந்து மாறிட்டாங்க, அதனால இனிமே அவங்க கூட கூட்டணி வச்சுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல வந்து சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்டவொடனே பாஜகவோட ஆதரவாளர்கள் டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா இது, அதிமுக இப்படி கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க, அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அதிமுக காண்டி கூட்டணி கதவுகள் திறந்து இருக்குன்னு சொல்றீங்களே, இது எப்படி நியாயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாத்தி மாத்தி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்துலதான் பாஜக தலைவர் annamalai அவர்கள் கிட்ட இது சம்பந்தமா கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணிக்கு எப்பயுமே கதவுகள் திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இதுக்குதான் வந்து annamalai அவர்கள் வந்து தெளிவா விளக்கம் வந்து கொடுத்திருக்காருங்க. amit shah அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி கதவுகள் திறந்திருக்கு, அவங்க கூட கூட்டணி வச்சுக்கோன்னா வந்து சொல்லல. amit shah அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலா அவரோட கருத்தை வந்து சொன்னாரு. நீங்க இந்த இடத்துல அதிமுக அப்படின்ற கட்சிக்கு பதிலா வேற எந்த கட்சியை பத்தி கேட்டிருந்தாலும் அவரோட பதில் இதுவாதான் வந்து இருந்திருக்கும். எங்களோட பதிலும் இதுதான். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன மனநிலையில வந்து இருக்கோம்னா, யாரு வந்து பிரதமர் மோடி அவர்களோட தலைமையை ஏத்து எங்க கூட கூட்டணி வச்சுக்க ரெடியா இருக்காங்களோ அவங்களுக்கான கதவுகள் வந்து இப்பயும் நாங்க திறந்திருக்க அப்படின்னு தான் வந்து சொல்றோம். இந்த ஒரு விஷயத்தை தான் உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து மென்ஷன் பண்ணி அதிமுக கூட நாங்க கூட்டணி வச்சுக்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து ஸ்பெசிஃபை பண்ணி வந்து சொல்லல. ஜென்ரலா வந்து பிரதமர் மோடியோட தலைமையை யார் ஏத்துக்கிறீங்களோ அவங்க கூட நாங்க கூட்டணி வச்சுக்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இதே ஒரு கருத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. அதனால இந்த விஷயத்த நாங்க அதிமுக கூட கூட்டணி வச்சுக்க போறோம்னு சொல்லிட்டு அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விடாதீங்க, இதோட அர்த்தமே வேற அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. ஆனா இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்குன்னா, கண்டிப்பா திரும்ப அதிமுக பாஜக கூட்டணி வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளே வந்து இல்லைங்க. ஏன்னா இப்ப கூட என்ன நடந்திருக்குன்னா, அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏக்கள் 14 பேர் வந்து Bjp ல போய் வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்ப Bjp க்கு திரும்ப வந்து அதிமுக கூட சேர்ற ஐடியால இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்காது. ஏன்னா ஒரு கட்சி கூட கூட்டணி சேர்றோம் அப்படின்னா அந்த கட்சியில இருந்து ஆளுங்க வந்து இங்க இணைஞ்சாங்கன்னா இது கட்சியில தேவையில்லாத சலசலப்பை வந்து ஏற்படுத்தும். அதனால இப்ப பாஜக பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு தெளிவுல வந்திருக்காங்க, அதிமுக கூட கூட்டணியே வேணாம் அப்படின்னு தான் கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாங்க. அதே மாதிரி அதிமுகவும் அதே தெளிவோட தான் வந்திருக்காங்க. நாங்க இவ்வளவு நாள் பாஜக கூட கூட்டணியில இருந்தோம், இனிமேல் நாங்க தனித்து தான் போட்டியிட போறோம், நாங்க வந்து பாஜக கூட கூட்டணி வச்சுக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் தெளிவா வந்திருக்காங்க. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா 2024 தேர்தல்ல ரெண்டு பேருமே தனித்தனியா போட்டியிட போறாங்க அப்படின்றதுதான் நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.